நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். 125 ரூபாய் கடனை திருப்பி தராததால் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த ராபர்ட் என்பவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். வாருங்கள், இச்சம்பவம் குறித்து விரிவாக பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்தவர் ராபர்ட். இவர் சென்னையில் இருக்கும் KK நகர் பகுதியில் கட்டுமான வேலையில் ஈடுபட்டு வந்தார். அவரது நண்பரான விழுப்புரத்தைச் சேர்ந்த சிவகுமாரும் அங்குள்ள பிளாட்பாரத்தில் தங்கி கட்டுமான தொழிலில் வேலை செய்து வந்தார். ராபர்ட் சிவகுமாரிடம் 250 ரூபாய் கடனாக வாங்கியுள்ளார். இதில் 125 ரூபாய் திருப்பி கொடுத்துள்ளார். மீதமுள்ள 125 ரூபாயை ஏன் கொடுக்கவில்லை என்று சிவகுமார் ராபர்ட்டிடம் கேட்டுள்ளார். சம்பவத்தன்று இரண்டு பேரும் குடிபோதையில் இருந்த நிலையில் 125 ரூபாய்க்காக இருவரும் பயங்கரமான தகராறில் ஈடுபட்டு வந்தனர். ராபர்ட் இதில் சிவகுமாரை தகாத வார்த்தையில் திட்டியுள்ளார். சிவகுமார் ஆத்திரமடைந்து அருகில் இருந்த beer bottle ஐ எடுத்து ராபர்ட்டின் கழுத்தில் குத்தி கிழித்துள்ளார். இதனால் ராபர்ட் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். தகவல் அறிந்த போலீசார் விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்து ராபர்ட்டின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சிவகுமார் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனால் அப்பகுதி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இச்சம்பவம். மீண்டும் நாளை crime இன்ஃபோர் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சஜினா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.